உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த திரைப்படத்துல வில்லனை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி வில்லன் வரக்கூடிய அந்த வாகனம், வில்லன் வரக்கூடிய நடை, இல்ல அவன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம், இதெல்லாம் முதல்ல காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வில்லனுடைய முகத்தை காட்டுவாங்க, இல்ல வில்லன் பேசக்கூடிய அந்த வசனத்தை காட்டுவாங்க. இதற்கெல்லாம் எங்க ஆதாரமா இருக்குன்னா இந்த மாதிரி காப்பியங்கள் தான் நினைக்கிறேன். ஏன்னா போன பாடல்ல அவள் நடந்து வருகிறாள், அந்த வருவதே ஒரு மலை, ஒரு நெருப்பு மலை நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படின்னு பார்த்தோம். கைவரைய எனத்தகைய காலை உரை கேளா ஐவரை அகத்திடை அடைத்த முனி ஐய இவ்வரை இருப்பது இவள் என்பதின் முன்பு ஓர் மைவரைய நெருப்பேறிய வந்ததென வந்தாள். அப்படியே நெருப்பு மலை அப்படியே நடந்து வந்தா எப்படி வருமோ, அதற்கு பிறகு கம்பன் ஒரு 3 பாட்டு போடுறான். அந்த வரக்கூடிய அவ அதிர்ந்து வரும்போது அந்த அந்த இந்த நிலத்தோடைய அவளுடைய கால் அடிபட்டு அந்த நிலம் எப்படி அதிர்ந்தது, இவ வரும்போது மற்ற மலையெல்லாம் பயந்துட்டு இவ பின்னாடி வந்தது அப்படின்னு ஒரு 2-3 பாடல்ல சொல்லிட்டு, இந்த பாடல்ல வந்து Rama ஐயும் இலக்குவனையும் விசுவாமித்திரையும் நோக்கி பேச போகிறாள். பேச போல, அதாவது அவள் பேசுவதற்கு முன்னாடி என்ன நடந்தது. இப்போ இந்த நான் சொன்ன மாதிரி இந்த வில்லன் பேசுவதற்கு முன்னாடி அவனுடைய ஆயுதத்தை காட்டுவாங்க, அவனுடைய படைபலத்தை காட்டுவாங்க, அவனுடைய உடல் வாக காட்டுவாங்கல்ல. அதே மாதிரி இந்த இடத்துல அவள் தாடகை ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்னால் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை பார்ப்போம். ஆர்த்து அவரை நோக்கி நகை செய்து எவரும் அஞ்ச கூர்த்த நுதி முத்தலை அயில் கொடிய கூற்றை பார்த்து எயிறு தின்று பகுவாய் முழை திறந்து ஓர் வார்த்தை உரை செய்தனல் இடிக்கும் மழை அன்னாள். அதாவது ஆர்த்து, அதாவது ஒரு மாதிரி ஆர்ப்பரித்து சிரிக்கக்கூடியது, ஒரு மாதிரி நகை செய்துன்னா ஒரு மாதிரி ஏளனமாக, ஒரு மாதிரி நக்கலாக, ஆர்த்து அவரை நோக்கி நகை செய்து. இந்த இடத்துல அவரை அப்படிங்கிறது விசுவாமித்திரர் Rama இலக்குவனை பார்த்து ஒரு விதமாக ஆர்ப்பரித்து, அந்த ஆர்ப்பரிப்பு எப்படி இருந்ததுன்னா, இந்த மழை இடி பெய்தால் எப்படி இருக்குமோ, ஒரு பெரிய விடாம மழை இடி அடிக்குது, அப்போ அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு சத்தம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆர்த்து அவரை நோக்கி நகை செய்து எல்லோரும் அஞ்சும்படி, எவரும் அஞ்ச கூர்த்த நுதி முத்தலை, அதாவது அவள் கையில வைத்திருக்கக்கூடிய அந்த சூலாயுதம், அந்த சூலாயுதத்தை தான் அந்த வெப்பன்கிற மாதிரி, அந்த சூலாயுதத்துல மூணு கம்பி மாதிரி இருக்கும், நடுவுல ஒண்ணு, ரெண்டு பக்கமும் இருக்கும். அதை அதுல அது வந்து அவ்வளவு, அதுவே ஒரு கொடிய கூற்றுவன் போல இருக்கான். இவளே ஒரு கூற்றுவன் தோற்றத்தில் இருக்கிறாள். அது இல்லாம அவ கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் அதை விட கொடுமையா இருக்கா. அதான் கூர்த்த நுதி முத்தலை அயில் கொடிய கூற்றை பார்த்து, அதை பார்த்து எயிறு தின்று பகுவாய் முழை திறந்து, அதாவது அவருடைய பல்ல கடிச்சுக்கிட்டு ஒன்றும் பேச ஆரம்பிக்கல, ஆனா பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த தன்னுடைய பல்லை தானே தின்றுவது போல் அவ்வளவு நரநர என்று பல்லை கடித்து கொண்டு அந்த வாயை திறந்து, அந்த வாய் திறக்கும் போது எப்படி இருக்கா, ரெண்டு பக்கம் ஒரு மலையில வந்து ஒரு வாயை திறந்தா, ஒரு மலை வாயை திறந்தா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட ஒரு கொடிய கூற்றனுடைய தோற்றத்தை போலவும், அதுவும் இல்லாம தன் கையில் இருக்கக்கூடிய அந்த முத்தலையன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஆயுதமும் கூற்றை போல இருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட தாடகை ஒரு வார்த்தை உரை செய்தல். இன்னும் சொல்ல போல என்ன வார்த்தை சொல்ல போகிறாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பில்டப்பாக சொல்லப்பட்ட பாடல் தான் இந்த பாடல். அதாவது அந்த அப்பேற்பட்ட ஒரு கொடிய கூற்றுவல். ஏன்னா ராவணனுடைய அழிவுக்கு தாடகை ஒரு பிள்ளையார் சுழி அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடிய கூற்றினை கொண்ட தாடகையை அழிக்கப் போகிறான் அப்படின்னு. ஆனா அவ வந்து இப்ப வந்து இவர்களை பார்த்து ஒரு வார்த்தை உரை செய்தால், என்ன வார்த்தை அப்படிங்கிறது வரக்கூடிய பாடல்ல தான். ஆனா அதற்கு முன்னாடி அப்பேற்பட்ட ஒரு அந்த ஒரு அவளை பற்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த பாடல்ல மிக அழகாக சொல்றார். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆர்த்து அவரை நோக்கி நகைசெய்து எவரும் அஞ்ச கூர்த்த நுதி முத்தலை அயில் கொடிய கூற்றை பார்த்து எயிறு தின்று பகுவாய் முழை திறந்து ஓர் வார்த்தை உரை செய்தனள் இடிக்கும் மழை அன்னாள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.